Madurai Sellur பகுதியை சேர்ந்தவங்க தங்கப்பாண்டி மற்றும் காட்டுப்பூச்சி ஆனந்த். அதே பகுதியை சேர்ந்த பிரதாப் மற்றும் அவரது தம்பி தரப்பினருக்கும் 2023ஆம் ஆண்டு கோவில் திருவிழாவின் போது தங்கப்பாண்டியின் பைக்கை எரித்தது தொடர்பாக பகை இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் பிரதாப்பின் காதலியான சிவப்பிரியாவை பார்த்து உன் காதலனை ஒழுங்காக இருக்கச் சொல் என்று சில தினங்களுக்கு முன்பாக அவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பைக் திருட்டு வழக்கில் பிரதாப் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு தங்கப்பாண்டி காட்டுப்பூச்சி ஆனந்தும் தான் தான் காரணம் என சிவப்பிரியாவை பார்த்து பிரதாப்பின் தம்பியிடம் கூறி வந்துள்ளார். மேலும் பிரதாப்பின் தம்பியை பார்த்து தங்கப்பாண்டியும் காட்டுப்பூச்சி ஆனந்தையும் ஒழுங்காக இருக்க சொல்லி, இல்லை என்றால் அண்ணனை ஜெயிலுக்கு போனது போல உன்னையும் முடிச்சிருவோம் என மிரட்டியிருக்காங்க. இதனிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கோவில் திருவிழா ஒன்றில் சிறையில் இருந்த பிரதாப் காதலித்த பெண் ஒருவரிடம் தங்கப்பாண்டி உறவுக்கார பெண் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவப்பிரியாவை பார்த்து அவர்கள் எச்சரித்திருக்காங்க. இதனையடுத்து பிரதாப்பின் தம்பியுடன் சிவப்பிரியா காட்டுப்பூச்சி ஆனந்தும் தங்கப்பாண்டியும் தன்னை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இந்நிலையில் மிரட்டல் விடுத்த காட்டுப்பூச்சி ஆனந்தையும் தங்கப்பாண்டியும் அவர்களுக்கு முன்பாகவே நம்ம கொலை செய்யணும்னு சிவப்பிரியா திட்டம் தீட்டியிருக்காங்க. இந்நிலையில் பிரதாப் தம்பி மற்றும் பிரதாப்பின் காதலி சிவப்பிரியா நேற்று முன்தினம் இரவு தனது 4 நண்பர்களுடன் சேர்ந்து தங்கப்பாண்டி மற்றும் அவரது நண்பன் காட்டுப்பூச்சி ஆனந்தை கொலை செய்ய தேடி வந்திருக்காங்க. அப்போது மதுரை மாட்டுத்தாவணி பழ மார்க்கெட்டில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த காட்டுப்பூச்சி ஆனந்த அவரது நண்பர்கள் தங்கப்பாண்டிய வயிற்றில் சரமாரியாக குத்தியுள்ளாங்க. அப்போது நிரஞ்சன் மற்றும் அவரது உறவினர்கள் இதற்கு உடந்தையா சிவப்பிரியாவுடன் போயிருந்திருக்காங்க. இதனையடுத்து காவல்துறையினர் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த மதுரை மாட்டுத்தாவணி காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தாங்க. பின்னர் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி ஆதாரங்களை கைப்பற்றிய அடிப்படையில் தங்கப்பாண்டியை கொலை செய்த மதுரை செல்லூர் பகுதியை சேர்ந்த பிரதாப்பின் காதலியான சிவப்பிரியா மற்றும் அவரது உடந்தையாக இருந்த பிரவீன்குமார், அவனிதரன் மற்றும் பிரதாப்பின் தம்பி உட்பட 3 சிறார்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இந்நிலையில் மதுரையில் தனது அண்ணன் காதலியுடன் பேசக்கூடாது என அட்வைஸ் பண்ண இளைஞரை வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.